இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் டுவெல்த் மேக்ஸில் இருக்கக்கூடிய இந்த மெய்மை அட்டவணை உங்களுக்கு மறக்கவே மறக்காது. இந்த ஃபர்ஸ்ட் சிம்பிள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ட்ரூன்னு வந்தால் ஃபால்ஸ்னு போட போகிறோம், ஃபால்ஸ் வந்தால் ட்ரூன்னு போட போகிறோம். இதை இந்த ரெண்டு சிம்பிளுக்கும் இந்த ட்ரூன்னு வந்தால் ஒன்று, ஃபால்ஸ் வந்தால் ஜீரோன்னு எழுதிருக்கேன் பார்த்தீங்களா? இதை பெர்மனெண்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து கேப்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை கப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேப்னா பெருக்கி போட போகிறோம். அதாவது ட்ரூ வந்திருக்கு, ஃபால்ஸ் வந்திருக்கும் நம்மளுக்கு. அப்போ ட்ரூனா ஒன்றுன்னு ஞாபகம் வச்சுக்கணும், ஃபால்ஸ்னா ஜீரோன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்னையும் ஜீரோவையும் பெருக்கணும்னா ஜீரோன்னு வரப்போது, நம்ம ஃபால்ஸ்னு எழுத போகிறோம். அதே மாதிரி ஒன்றே ஒன்றுன்னு வந்துன்னா ஒன்றுன்னு வரப்போது, ட்ரூன்னு எழுத போகிறோம். இது வந்து கப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கப்புனா கூட்டி போடணும். அதாவது ட்ரூன்னு வந்திருக்கு, ஃபால்ஸ் வந்திருக்குன்னா ஒன்னையும் ஜீரோவையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன வரப்போகுது? ஒன்றுன்னு வரப்போகுது. அதனால ட்ரூன்னு தான் போடணும். ட்ரூ ட்ரூன்னு வந்துன்னா ஒன்னே ஒன்னையும் கூட்டினா ஒன்றுன்னு தான் எழுதணும், நம்ம ரெண்டுன்னு நினச்சிடக்கூடாது. இது வந்து சிங்கிள் ஏரோ, அதாவது ட்ரூலேருந்து ஃபால்ஸ் நோக்கி போனால் மட்டும் ஃபால்ஸ் போடணும். மற்ற இடம் ஃபுல்லாக நம்ம பாட்டில் ட்ரூன்னு போட்டு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அது வந்து இது டபுள் ஏரோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சேமாக இருந்தால் ஃபுல்லாக ட்ரூ, மற்ற இடம் ஃபுல்லாக ஃபால்ஸ்னு ஃபுல்லாக பண்ணுங்க. இதை கப்பு பார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சேமாக இருந்தால் ஃபால்ஸ்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்ற இடம் ஃபுல்லாக ட்ரூன்னு போட்டு ஃபுல்லாக பண்ணிக்கலாம். இந்த எல்லாத்துக்கும் இந்த ரூல்ஸ் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தேவையானதை ஃபுல்லாக.